தமிழ்நாட்டுல இருந்து இந்த வீடியோவை நீங்க எந்த மாவட்டத்துல இருந்து பார்த்தாலும் சரி, இதை நீங்க ஷேர் பண்றதுனால பல மக்களுக்கு பெரிய உதவியா இருக்கும்.
சின்னதொரு சோற்றை தானே சிற்றெரும்பு கூடியே தன்னுடைய
உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலில இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் பிரெக்னண்டா இருந்தாங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாம டெலிவரி எல்லாமே இந்த ஹாஸ்பிட்டல்ல இலவசமா பாத்துக்கலாம். அது எப்படிங்கறத நான் தெளிவா சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனதுமே உங்களோட Aadhaar card, voter I D, driving licence இந்த மட்டும் ஏதாச்சும் ஒரு ப்ரூஃபை கொடுத்து ஓபி சீட் வாங்கிருங்க. அடுத்து நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க முப்பத்தி ரெண்டாம் நம்பர்ல இருக்க பிரெக்னன்சி வார்டுக்கு போயிருங்க. அங்க உங்களுக்கு தேவையான எல்லா டீடைல்ஸுமே தெளிவா சொல்லிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க அங்க அட்மிட் ஆனதுமே உங்களுக்கு மூணு வேளை சாப்பாடும் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணிருவாங்க. இதோட மட்டும் இல்லாம உங்களுக்கு staying, scan, medicine, twenty four hours ambulance இதுவும் உங்களுக்கு இலவசமா கொடுத்துடுறாங்க. இங்க குழந்தை பிறந்ததுமே எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. கூடுதலா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தின் மூலமா பதினெட்டாயிரமும் தராங்க. இப்படி ஒரு மகத்தான மருத்துவ சேவை கொடுத்துட்டு இருக்க நம்ம திருச்சியில உள்ள எஸ்ஆர்எம் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கோடி நன்றிகள் சொன்னாலும் பத்தாது. இது எல்லாருக்குமே தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இந்த மட்டும் யூஸ்ஃபுல்லான தகவல் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம பேஜை லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.